ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காயதே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் ஏழு அத்தியாயம் ஆறு, அசுர தோழர்களுக்கு பிரகலாதரின் உபதேசம் என்னும் தலைப்பில் பதம் பதினாறு. வித்வான் அபி அபீத்தம் தனுஜாக குடும்பம் புஷ்ணன் ஸ்வலோகாய ந கல்பதே வை யஹ ஸ்வீய பாராக்கிய விபின்ன பாவஸ் தமக பிரபத்யேத யதா விமூடக. Word by word meaning. வித்வான் பௌதீக வாழ்வின், குறிப்பாக இல்லற வாழ்வின் அசௌ அசௌகரியங்களை அறிவார்கள். அபி என்ற போதிலும், இத்தம் இவ்விதமாக, தனுஜா அசுரபுத்திரர்களே, குடும்பம் குடும்ப அங்கத்தினர்களை அல்லது சமூகம் சமுதாயம் தேசம் அல்லது ஐக்கிய நாடுகள் போன்ற பரந்த குடும்ப அங்கத்தினர்களை, புஷ்ணன் வாழ்க்கை தேவைகளையெல்லாம் அளிப்பதில், ஸ்வலோகாய தன்னை அறிவதில், ந இல்லை, கல்பதே தகுதியாக, வை உண்மையில், யா எவன், ஸ்வீய தன்னுடைய, பாராக்கிய பிறருடைய உடைமைகளை, விபின்ன வேறாக, பாவ என்ற கருத்துடையவன், தமக இருள் மட்டுமே, பிரபத்யேத நுழைகிறது, யதா எப்படி, விமூட கல்வியில்லாதவன் அல்லது ஒரு மிருகத்தை போன்றவன். டிரான்ஸ்லேஷன். என் பிரிய நண்பர்களே, அசுர புத்திரர்களே, இந்த ஜட உலகில் கல்வியில் தேர்ச்சி பெற்றவர்களைப் போல காணப்படுபவர்கள் கூட இது என்னுடையது, அது பிறருக்குரியது என்று கருதும் சுபாவத்தை கொண்டுள்ளனர். இவ்விதமாக அவர்கள் கல்வியறிவற்ற நாய் பூனைகளைப் போல குடும்ப வாழ்வெனும் குறுகிய கண்ணோட்டத்துடன் தங்கள் குடும்பத்தின் தேவைகளை பூர்த்தி செய்வதில் எப்போதும் ஈடுபட்டுள்ளனர். அறியாமையின் ஆதிக்கத்தினால் குழப்பமடைந்துள்ள அவர்கள் ஆன்மீக அறிவை பெற முடியாதவர்களாக இருக்கிறார்கள். பர்பட் பை ஸ்ரீல பிரபுபாத். ஜெய் ஸ்ரீல பிரபுபாத். மனித சமுதாயத்தில் மனிதனுக்கு கல்வி புகட்டும் முயற்சிகள் மேற்கொள்ளப்படுகின்றன. ஆனால் மிருக சமுதாயத்தில் இத்தகைய முறைகள் இல்லை. எனவே மிருகங்களும் புத்தியற்ற மனிதர்களும் விமூட என்று அழைக்கப்படுகின்றனர். அதாவது அறியாமையில் உள்ளவர்கள் அல்லது குழப்பத்தில் உள்ளவர்கள் என்பது இதன் பொருள்.
ஆனால் கல்வி அறிவுடைய ஒருவன் வித்வான் என்று அழைக்கப்படுகிறான். யார் இந்த ஜட உலகில் தனது சொந்த நிலையை புரிந்து கொள்ள முயற்சி செய்கிறானோ அவனே உண்மையான வித்வானாவான். உதாரணமாக சனாதன கோஸ்வாமி ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபுவின் தாமரை பாதங்களில் சரணடைந்த போது முதலில் அவர் கே ஆமி கேன ஆமாய ஜாரே தாபத்ரய என்ற கேள்வியை கேட்டார். அதாவது தனது உண்மையான ஆதார நிலையை பற்றியும் மூன்று பௌதீக துன்பங்களால் தான் துன்பப்படுவது ஏன் என்பதை பற்றியும் அவர் அறிய விரும்பினார். இதுதான் கல்வியை பெறும் முறையாகும். ஒருவன் நான் யார், என் வாழ்வின் லட்சியம் என்ன என்று கேட்காமல் நாய் பூனைகளுக்குரிய நாய் பூனைகளுக்கு உரிய அதே மிருக சுபாவத்தை பின்பற்றுவானாயின் அவனுடைய உயர்ந்த கல்வியினால் ஒரு பயனும் இல்லை. முந்தைய ஸ்லோகத்தில் விவரிக்கப்பட்டது போல எப்படி ஒரு பட்டுப்பூச்சி அதனாலேயே நெய்யப்படும் கூட்டினுள் சிக்கிக் கொள்கிறதோ அப்படியே ஒரு ஜீவராசியும் அவனுடைய சொந்த கர்ம வலையில் சிக்கிக்கொள்கிறான். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் ஏழு அத்தியாயம் ஆறு, அசுர தோழர்களுக்கு பிரகலாதரின் உபதேசம் என்னும் தலைப்பில் பதம் பதினாறுடைய ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை அடுத்த ஆடியோவிலும் தொடரும். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவ்க்கு ஜெய். ஸ்ரீல பிரபுபாதுக்கு ஜெய்.